அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கார். வீணான விவகாரங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆகவே பழக்க வழக்கங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் உங்களுடைய நிலைமையை சமாளிக்க முயற்சி செய்யுங்கள். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. பழைய வாகனங்களை பழுது பார்ப்பீங்க. வீட்டை புதுப்பித்து அழகு பார்ப்பீங்க. வேலை தேடி வெளிநாடு செல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள் வெற்றிகரமாக அமையும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கும். தொழிலில் முன்னேற்றகரமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கு சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கார். எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. திருமண காரியங்கள் தடை இல்லாமல் உங்களுக்கு வந்து சேரும். சனி 1ஆம் இடத்துல இருக்கார். அலைச்சல் அதிகமாக வெளியூர் பயணங்களில் உடல் சோர்வு உண்டாகும். ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாகலாம். கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீங்க. 26, 27 தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கும்பராசியில் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் 3, 4 பாதம், சதயம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படலாம். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படும் லாபம் மூலமாக பண வருவாய் அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி மற்றும் குடும்பத்தார் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகமகிழக்கூடியதாக இருக்குது. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு உங்களுக்கு தேவை. அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்வை தரும். கடின உழைப்பால் நீங்கள் வெறும் வெற்றிகளால் அனைவரையும் பாராட்டி பெறுவீங்க. மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தில் உங்களுக்கு லாபமும் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை நீங்கள் முதலீடுகளின் மூலம் சேமிக்க முயற்சிப்பீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பொது ஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். உங்களுக்கு உறவினர்களின் வருகையால் சந்தோஷம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கும். மனைவி மூலம் பூரண யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். பல வகையில் இருந்து பணம் உங்களுக்கு கூடுதலாக வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் வீணான வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போல் உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள், கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு ராசியில் சனி தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். காரியங்கள் முடிப்பதில் தாமதங்கள் காணப்படும். தேவையற்ற மன சஞ்சலங்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலும் பண வரவு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில் மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். ஒற்றுமை உண்டாகலாம்.
எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் உங்களுடைய காரியங்களில் தடை தாமதம் ஏற்பட்ட பின்னர் சரியாகும். எதிலும் மந்தமான சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்களின் நட்பு, அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். மதிப்பு கூடுதல் கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி, பாடகங்களை படிக்க வேண்டியிருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். எதிலும் சிக்கனமாக நழுவி விடாங்கள். நீங்கள் கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். காரிய தாமதம் உண்டாகும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வீண் பேச்சால் வருத்தம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமான வழிபட்டு வருவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பணவரவு திருப்திகரமாக இருக்குது. பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் இந்த வாரம் திரும்ப கிடைக்கும். வார பிற்பகுதியில் தாயாரின் உடல்நலன கவனம் தேவை. அலுவலகத்தில் உள்ள செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கு. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த வாரம் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 21, 22. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 4, 5. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி தட்சிணாமூர்த்திக்குரிய மந்திரங்களை 108 முறை உச்சரிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.